பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். அவர்களின் வசதிக்காக திருக்கோயிலில் ரூபாய் 59.3 கோடி மதிப்பீட்டில் அக்னி தீர்த்தம் படித்துறை உட்பட அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளும் பணிகள் என்ற மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமா இங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் பயன்பெறுவார்கள். பெரும் பயனுள் இப்பணிகளை தொடங்கி வைத்து மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு நமது மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சார்.
மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் 108 கோடியே 90 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டான 19 புதிய கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 15 கோடியே 30 லட்சம் ரூபாய் செலவிலான 16 முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து சென்னிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பக்தர்களின் வசதிக்காக 3 சிற்றுண்டிகளின் சேவைகளை தொடங்கி வைத்து சிறப்பித்த மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையத்துறை கூடுதல் தலைமைச் செயலர் அவர்களுக்கும், துறை அலுவலருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர்துறை சார்பில் 24-25 ஆண்டில் மாநில அளவில் சிறந்த பட்டு மற்றும் பருத்தி ரகங்களில் நெசவாளர் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். முதல் 3 விருதுகள் 5 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம் என பரிசு தொகை வழங்கப்படுகிறது. சிறந்த வடிவமைப்பாளர்களுக்கான விருது 1 லட்சம், 75,000, 50,000 என 3 விருதுகள் வழங்கப்படுகிறது. சிறந்த இளம் வடிவமைப்பாளர்கள் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்ட 3 விருதாளர்களுக்கு தலா 1 லட்சம், 75,000, 50,000 என விருது வழங்கப்பட உள்ளது. மொத்தம் 13 விருதாளர்களுக்கு 23.75 லட்சம் ரூபாய்க்கான காசோலைகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. 24-25 ஆண்டிற்கான மாநில அளவில் விருது பெற்ற நெசவாளர்களுக்கும் வடிவமைப்பாளர்களுக்கும் காசோலைகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சான்றிதழ்களை வழங்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். 2024-25 ஆண்டிற்கான மாநில அளவிலான சிறந்த நெசவாளர் விருது பட்டுப்பிரிவு திரு எம் கோபிநாதன் முதல் பரிசு ரூபாய் 5 லட்சம். திருமதி we Rajalakshmi இரண்டாம் பரிசு இருவர் 1,50,000. திரு பி கௌரி 1,50,000. மூன்றாம் பரிசு இருவருக்கு திரு ஜி மாலா ரூபாய் 1 லட்சம். திரு எஸ் ராஜவேல் மூன்றாம் பரிசு ரூபாய் 1 லட்சம். சிறந்த நெசவாளர் விருது பருத்தி பிரிவு திரு ஆர் பாஸ்கரன் முதல் பரிசு ரூபாய் 5 லட்சம். திரு எஸ் ராஜன் இரண்டாம் பரிசு ரூபாய் 3 லட்சம்.
திரு பி கந்தசாமி மூன்றாம் பரிசு 2 லட்சம். சிறந்த வடிவமைப்பாளர் விருது பெறுவோர் திரு அப்புசாமி கிருஷ்ணன் முதல் பரிசு ரூபாய் 1 லட்சம். திரு வி கண்ணன் மூன்றாம் பரிசு ரூபாய் 50,000. சிறந்த இளம் வடிவமைப்பாளர் விருது பெறுவோர் திரு எஸ் எஸ் விமல் முதல் பரிசு ரூபாய் 1 லட்சம். செல்வி ஆர் மதுமிதா இரண்டாம் பரிசு ரூபாய் 75,000. செல்வி மோனிகா மூன்றாம் பரிசு ரூபாய் 50,000.
இது முதல் பரிசு பட்டு ரகத்தில் சார். வேளாண்மை ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இதில் இருக்குங்க சார். அது வந்து காட்டன் ரை வெரைட்டியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 5 லட்சம் கொடுக்குறாங்க சார். காட்டனில் அந்த கோயிலோடைய வடிவமைப்பு சார். இதெல்லாம் செகண்ட் ப்ரைஸ், இது ரெண்டும் ஷேர் பண்ணுது. தேர்ட் ப்ரைஸ் இது ரெண்டும் ஷேர் பண்ணுது
சார், இது வந்து காஞ்சிபுரம் 2 பரிசு இருவருக்கு கொடுத்திருக்கிறோம் சார். இதுல வந்து பிட்னி கோர்வை நெசவு பயன்படுத்தி நெஞ்சிருக்காங்க. அது மாதிரி சோழகால சிற்பமான ரிஷப குஞ்சரம், யானையும் ரிஷபமும் இருக்கு. நம்ம பார்க்கிற விதத்துல காளை மாடு இருக்கும். இந்த சைட்ல பார்த்தோம்னா யானை வந்து நமக்கு தெரியும். அது மாதிரி வந்து இது திருபுவனம் பட்டு இரண்டாம் பரிசு. இதுல வந்து 7 வண்ணங்களை பயன்படுத்தி வானவல் வண்ணங்கள் பயன்படுத்தி நம்ம நெஞ்சிருக்கோம். அது மாதிரி பட்டு பிரிவுல வந்து மூன்றாம் பரிசு இருவருக்கு கொடுத்திருக்கோம். அதுல வந்து இது வந்து முகூர்த்த சேலை. இதுல வந்து 4 குதிரைகள் வந்து 4 பக்கமும் இருக்கிறதாகவும் அதுல வந்து மலர்கள் சூழ்ந்து இதுல நெற்றி இது மயில்கண் டிசைன்ஸ் வந்து இருக்கு. இது வந்து மென்பட்டு சேலை, கோயம்புத்தூர் மென்பட்டு சேலை. இதுல டர்னிங் பார்டர் தான் இதனோட சிறப்பு. அது மாதிரி வந்து பருத்தி பிரிவுல வந்து முதல் பரிசு பெறும் சேலை வந்து ராமநாதபுரம் சுவாமியுடைய மூன்றாவது பிரகாரம். இதுல வந்து 9 வண்ணங்களை வந்து பயன்படுத்தி 3D எஃபெக்ட்ல நெசவாளர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 52,000 முறை தன்னுடைய கால்களையும் கைகளையும் வந்து அசைச்சு இந்த டிசைனை வந்து நெசவு பண்ணி 52,000 முறை. ஆமாங்க சார்.
சார். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 வரும் சார். ஆமாங்க சார், காட்டன் புடவை சார், காட்டன் சார். இது வந்து ஒரு 25,000 வரும் சார். இது காஞ்சிபுரம் பட்டுங்க சார். இது வந்து ஒரு 30,000 வரும் சார். இது வந்து ஒரு 28,000 அது மாதிரி வருங்க சார். இது வந்து முகூர்த்த சேலைங்க சார். இது ஒரு 35,000லேருந்து 35,000 கிட்ட வருங்க சார். இது அது மாதிரி வந்துங்க சார். இரண்டாவது பரிசுங்க சார். இது தமிழ்நாட்டினுடைய வரைபடம். நம்ம வந்து அந்த வரைபடம் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி தமிழ்நாட்டின் சின்னங்களான வரையாடு, செங்காந்தல் மலர், கவளி விளையாட்டு, அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை, இதை எல்லாத்தையுமே வந்து தத்ரூபமாக நெசவு பண்ணியிருக்காங்க. இது வந்து கோரா காட்டன் சேலை, அதாவது காட்டனும் பருத்தியும் சேர்ந்த சில்கும் சேர்ந்த ஒரு சேலை. இதுல வந்து மைக்ரோ, அதாவது ஜியாமெட்ரிக்கல் டிசைன் சார். இது வந்து சிறந்த நெசவாளருக்கானது.
2024-25 ஆண்டிற்கு மாநில அளவிலான சிறந்த நெசவாளர் விருது, மாநில அளவிலான சிறந்த வடிவமைப்பாளர் விருது மற்றும் மாநில அளவிலான சிறந்த இளம் வடிவமைப்பாளர்கள் விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட விருதாளர்களுக்கு ரொக்க பரிசுக்கான காசோலைகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி இந்நிகழ்ச்சியினை சிறப்பித்து தந்த மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கும், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த நமது மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர்துறை செயலாளர் அவர்களுக்கும் கைத்தறித்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களில் புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர்கள் உள்ளிட்ட அறநிலையத்துறை அலுவலர்களையும், காணொலி காட்சியின் வாயிலாக பங்கெடுத்துள்ள ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் துறையின் சார்பில் நான் அன்போடு வரவேற்கின்றேன். இந்து சமய அறநிலையத்துறையானது திருக்கோயில்களில் திருப்பணிகளை மேற்கொண்டு குடமுழுக்குகள் நடத்துதல், பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி வழங்குதல், திருக்கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டெடுத்து பாதுகாத்தல் போன்ற பல்வேறு பணிகளை செம்மையாக மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் 108 கோடியே 90 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 11 திருக்கோயில்களில் 18 புதிய திட்டப்பணிகள் மற்றும் ஒரு பள்ளி கூடுதல் வகுப்பறை கட்டடம் ஆகியவற்றிற்கு அடிக்கல் நாட்டி வைத்து 15 கோடியே 30 லட்சம் ரூபாய் செலவில் 7 திருக்கோயில்களில் 10 முடிவுற்ற திருப்பணிகள், 6 சரக ஆய்வாளர் அலுவலகங்களை திறந்து வைத்து சென்னிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில்.